Finest Flix நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல தான் இருக்கோம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பன்றிமலைக்கு நேராக விட போகிறோம். நாற்பத்தி மூணு கிலோமீட்டரை தாண்டி நம்ம பன்றிமலையை ரீச் பண்ணணும். பன்றிமலையில வேற லெவல் சில்னஸை ஃபீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம மலை மேலே டிராவல் பண்ணி நிறைய செடி கொடி மரங்கள், வித்தியாசமான இடங்கள், ஹிடன் பிளேஸ் எல்லாம் நம்ம வந்து பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். Let start. Almost வந்து நம்ம பன்னெண்டு கிலோமீட்டரை கடந்து வந்தனால இந்த டாப் வியூவை நீங்க பார்க்க முடியும். ரொம்ப நேரம் கழிச்சு நம்ம எதிர்க்க நாடோடிகளில் வர டாடா சுமோ ஒன்று கிராஸ் ஆகுது. ரொம்ப நேரம் கழிச்சு நான் இந்த வண்டியை பார்க்குறோங்க. தனியாகவே டிராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. நிசப்தமான சத்தம் இல்லாமல் போயிட்டு இருக்குது. இந்த ஊரில் யாருமே ஹெல்மெட் போட மாட்டாங்க போல இருக்குது. தலை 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 ஹெல்மெட்டை போட்டு தலை. பன்றிமலையில விவசாயம் எப்படி ஒரு தொழிலோ அதே மாதிரி பஞ்சு எடுக்கிறதும் ஒரு தொழில். Aadalur ரீச் ஆயிட்டோங்க. அப்படியே ரைட்ல கட் பண்ணா கொஞ்சம் கீழே பார்த்தீங்கன்னா ஆத்தூர் டேம் தெரியும். அது ரொம்ப குட்டியாக தெரியுது நம்ம மேலே இருந்து பார்க்கும்போது. பெரிய சைஸான ஒரு டேமு. ஆனால் இங்கேருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சின்னதாகவே தெரியுது நமக்கு. நாங்கள் சென்னையிலேருந்து கிளம்பி வரும்போது பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷனோட வந்தோம். இங்கே வந்தால் நிறைய தண்ணி ஓடும், அருவி அருவியில் கொட்டும் அப்படிலாம் எதிர்பார்த்தோம். ஆனால் எங்களுக்கு கிடைச்சதோ சரி பரவாயில்ல, இதுலேயே வந்து முகத்தை கழுவோம் அப்படின்னு சொல்லி கழுவிட்டு அப்படியே வண்டி எடுத்துகிட்டு திருப்பியும் ட்ராவலை தொடர்றோம். ஆனால் நவம்பர் டிசம்பரில் வந்தீங்கன்னா பயங்கரமாக அருவி போல் தண்ணி கொட்டும் அப்படின்னு வந்து இங்கே இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் பிளான் பண்ணுறதா இருந்தால் செப்டம்பர் நவம்பர் டிசம்பரில் பிளான் பண்ணுங்கள் பன்றிமலைக்கு. அப்படியே நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கேருந்த ஊர்க்காரர் ஒருத்தர் வந்தார். அவர்கிட்ட பேச்சை கொடுத்தோம். ஊரை பற்றி நிறைய விஷயங்களை வந்து நம்மக்கிட்ட ஷேர் பண்ணார். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, பன்றிமலையிலேருந்து கொடைக்கானலுக்கு எண்பது கிலோமீட்டர் தான். இங்கேருந்து மலை வழியாகவே நம்ம ஈஸியாக ட்ராவல் பண்ணலாம் அப்படின்றத சொன்னார். கொடைக்கானலுக்கு பிளான் பண்ணுறவங்க அப்படியே பன்றிமலையும் பார்த்துட்டு இங்கேருந்து நீங்கள் கொடைக்கானலுக்கு போனீங்கன்னா உங்களோட டைமும் சேவ் ஆகும். ரெண்டு மலையையும் ரெண்டு இயற்கை வளம் கொண்ட ஒரு இடத்தையும் நீங்கள் வந்து பார்த்து முடிச்சிடலாம். இந்த ரூட்ல டிராவல் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் பேச்சு கொடுத்துட்டு இருக்கோம். எங்க தான் ஜி போறீங்க அப்படின்னு கேட்டோம். வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த கூட்டு போனாரு. சரி பலாப்பழ தோட்டத்துக்கு தான் கூட்டு போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பன்றிமலையில இருக்கக்கூடிய ஒரே ஒரு ரெசார்ட், அதுக்கு தான் நம்மளை கூட்டு போனாரு. இங்க அவரோட ரிலேஷன் ஒருத்தரோட ரெசார்ட் அப்படின்றத நம்ம கிட்ட சொன்னாரு. ரொம்ப தெரிஞ்சவங்களும் முக்கியமான ஆளுங்களுக்கு மட்டும்தான் இந்த ரெசார்ட்டை நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாரு.
அந்த ஒரே ஒரு ரிசார்ட்டை பார்த்துட்டு சரி கிளம்பலாம் அப்படிங்கும் போது எங்கே கிளம்பிட்டீங்க, வாங்க என் தோட்டத்தையும் அப்படியே பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி தோட்டத்துக்கும் நம்மளை கூப்பிட்டு போனார். தோட்டத்துக்குள்ளே என்ட்ரி ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரி கேட்லாம் கிடையாதுங்க. செடிக்குள்ளே பூந்து பூந்து தான் போனோம் அப்படின்னாரு. பூந்து பூந்து தான் உள்ளே போனோம். நிறைய வந்து பள்ளம் மேடு சறுக்கல்கள்லாம் இருந்தது. சறுக்கிலாம் போய் ஒரு அட்வென்ச்சராக எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு.
இந்த பாதையில் வேறு யாரும் போக மாட்டாங்களா? ஓ, அது பெப்பரா?
ஆ இதில் ஆ ஃபுல்லாக பெப்பர்.
ஓ, மேலேருந்து கொட்டியிருக்கோ? ஆ, இல்லை, இந்த ஷூ கொஞ்சம் grip இல்லை, வழுக்குது.
உள்ளே போனால் பெரிய சைஸ் ஏணி ஒன்று போட்டு மேலே ஏறிட்டு இருந்தாங்க. என்னென்ன ஏறிட்டு இருக்கீங்க மேலே அப்படின்னு கேட்டதுக்கு மிளகு தான்ப்பா பறிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னார். சரி கீழே இறங்கட்டும் அண்ணன் சொல்லிட்டு மிளகை பார்த்துட்டு அப்படியே அண்ணன்கிட்ட பேச்சும் கொடுத்தோம்.
பன்றிமலை தோட்டத்துக்கு சின்ன சிறு விவசாயிகள் தான். சிறு விவசாயிகள் வந்து ஏதோ இருக்கிற காப்பி மிளகு இதை தான் பரிணாமிச்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருமானமே வரும். அது மழை பெய்ந்தா தான், மழை பெய்யலைனாலும் அந்த வருமானமும் கிடையாது எங்களுக்கு. ஆமாம்,
பலாப்பழம், இந்த பழங்கள்லாம் என்னென்ன பழங்கள்லாம்
பழங்கள் வந்து பலாப்பழம், வேற வாழைப்பழம், ஆரஞ்சு போச்சு. ஆரஞ்சு எலுமிச்சையெல்லாம் சுப்சைடாக கடவுளோட படைப்புலேயே அது போச்சு, விளையிறது இல்லை.
இப்போ விளையிறது இல்லை இங்கே பன்றிமலையில்.
ஆமாம், மக்கள் இன்னும் ரொம்ப வந்து சிறு விவசாயிகள் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. ஆமாம்,
பஞ்சு பஞ்சுலாம் இப்போ பார்த்த வனவயல்
பஞ்சு உலகம் ஆனால் வருஷம் இந்த வருஷம் காய்ச்சா அடுத்த வருஷம் காய்க்காது.
பஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தான், ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை.
ஆமாம் ஆமாம், ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான். இப்போ இந்த மிளகே வந்து இந்த வருஷம் போன வருஷம் இந்த வருஷம் சரி சீசன் இல்லை, இங்கே வர்ற வருஷம் தான் எங்களுக்கு நல்லா இருக்கும். மழை அதிகமான பழம் பெஞ்சிருக்கனால எங்களுடைய இது வந்து அதுக்கு வந்து அதிகமான ஒரு விளைச்சல் இருக்குது. இந்த வருஷம் விளைச்சல் கம்மி தான்.
மிளகு வருஷத்துல ஒரு முறை தானே மிளகுமே?
ஆ, மிளகு ஒரு முறை தான் முடியும். ம், இது இப்போ வச்சுக்கலாம்.
எந்தெந்த மாதம்?
இப்போ இப்போ வந்து இப்போ வந்து ஆனி ஆவணியில் தான் வரும். அந்த வைகாசிக்கு மேலே தான் அந்த மாசியில் இப்போ பொட்டாசியில் பாலாக இருக்குச்சுன்னா ஆறு மாதத்துக்கு அது இருந்தது இப்போ வந்து எடுக்கும்.
இதுதான் சென்னையில் நம்ம காஸ்ட்லியாக கொடுத்து வாங்கிட்டு இருக்க மிளகு. இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக விளைஞ்சிருக்கு. இது வந்து காய வச்சா மிளகாயிரும். இது ரொம்பவே காரமாக இருக்குது.
விதை இருக்குன்னு வச்சுக்கோங்கண்ணே.
ம்,
உங்களுக்கு தெரியுதா?
விதை இருந்தால் அரைக்க மாட்டீங்களா?
ஆமாம்.
விதை இருந்தால் இதுதான் அந்த இது உங்களுக்கு நீங்கள் காய வச்சதுக்கப்புறம் வர்றது இந்த இதுதான்.
ஆ, மிளகு இந்த ம் ம்
ஓகே ஓகே.
இந்த விதை தான் அந்த காரத்தை கொடுக்கறது. இது அது அதுதான் இது வந்து இது வந்து முக்கால் விளைச்சல்ல இருக்குது.
ஆனால் இப்போவே இந்த காரம் இருக்கே நம்ம காய ஆ ஆ
இது முழுசா விளைஞ்சா இப்படி இருக்கும்.
இது எத்தனை நாளில் காஞ்சிரும்? ஒரு வாரம் ஆகுமா?
ஆ ஒரு வாரத்துக்கு
இது பழுத்தா என்னது இது?
காட்டுங்க காட்டுங்க அண்ணா. அண்ணா கொஞ்சம்
ப
இது ஒயிட், அதான் அது அது ஒயிட் பிரேம்.
கை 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 பக்கத்தில் காட்டுங்க.
இது வந்து ஒயிட்டாக எடுத்துடலாம்.
இது ஒயிட்டா? பழுத்தா ஒயிட்டா?
ஆமாம், ஒயிட்.
ஒயிட்டு. ஆ
இந்த ஒரு பழுத்து இந்த ஒரு இந்த வருங்க.
பழுத்தாத அந்த பழத்தை உறுத்து அந்த விதையை மட்டும்
இது வந்து அந்த நம்ம அழுக்கள் போட்டு இந்த இந்த
விதைய மட்டும்
எடுத்துட்டீங்கன்னா,
இது இதுதான்.
ஆ ஆ
தோல் எடுத்துடணும்.
ஆமாம், தோ
தோல் எடுத்தீங்கன்னா அது வெள்ளை மிளகாயிரும்.
அந்த ஒயிட் பேப்பர் ஆகிடும்.
இதெல்லாம் ஒயிட் ஆயிரும்.
ஆ,
ஆமாம், ஒயிட் பெப்பர்.
ஏன்னா இந்த மலையில யாருக்கும் அலௌடு கிடையாது. ஆறு மணிக்கு மேல யாருமே மேல வரக்கூடாது, ஊர் மக்கள் மட்டும்தான் வரணும். இங்க யானைகளோட நடமாட்டம் அதிகமா இருக்கனால பொதுமக்களை மேல அலோவ் பண்றது இல்லை அப்படின்னு கீழே ஒரு ஃபாரஸ்ட் ஆபீசர் நம்ம கிட்ட சொன்னாரு. சொயின்னு அப்படியே டிராவல் பண்ணி வந்தா கொலாப்பூ, அதாவது நாங்க பேர் வச்சது கொலாப்பூ. இந்த பூவோட பேர் என்னன்னு தெரியல. நீங்க வரும்போது இந்த பூவோட பேரை யாருக்கிட்டனா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. வந்தாச்சு சோலை காட்டுக்கே. இங்க இருந்து பன்றிமலைக்கு ஒரு கிலோமீட்டர் தான். இங்க தான் கடை இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஸ்டாப்பை போட்டாங்க. நம்மளும் ஸ்டாப்பை போட்டோம். பார்க்கும் போதே தெரியும் பன்றிமலை ஊராட்சி நன்றி மீண்டும் வருக அப்படின்னு வந்து போர்டு போட்டிருக்கிறாங்க. அண்ணன் கடையில் வந்து டீ வடை வந்து பயங்கர ஃபேமஸ் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளும் ஒரு டீயும் வடையும் போட்டு அண்ணன் கிட்ட அப்படியே பேச்சை கொடுப்போம். பன்றிமலை அப்படின்னு பேர் வந்தது காரணம் என்ன?
பன்றிமலை அதாவது வரலாறுலேயே நிறைய இருக்குது.
ஆ
ஆரம்ப காலத்துல வந்து இது வந்து பந்தி மலை தான், பன்றி மலைன்னு கிடையாது, பந்தி மலைன்னு சொல்லுவாங்க.
பந்தி
ஓகே, பன்றிமலை அதுக்கு
பந்தி மலை, அதாவது பந்தி போடுறோம்ல, சாப்பாடு
சாப்பாடு போடுறது.
சாப்பாடு.
போடுறாங்க அந்த பந்தி மலை. அதாவது அதுக்காக வந்து பந்தி மலைன்னு ஃபஸ்ட்டு பேர் இருந்தது.
ம் ஓகே.
அது காலப்போக்கில் வந்து அது மாறிடுச்சு. அது ஒரு காரணம் ஒன்று.
ம்
இன்னொன்று வந்து சிவ பன்றி குட்டி இங்கே அதிகமாகறதுனால வந்து தாய் பன்றி வந்து குட்டி போட்டு தாய் பன்றி இறந்ததுனால சிவன் வந்து தாய் பன்றியா உருவெடுத்து பன்றி குட்டிக்கு பால் கொடுத்துருக்காங்கன்னு ஒரு வரலாறு இருக்குது.
ம் ம் ம்
அதனால அதுக்கும் பன்றி மலைன்னு ஒரு பேர் இருக்குது.
ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் நான் வராங்க இங்கே சு சுற்றி பார்க்கறதுக்கு? நான் டூரிஸ்ட்டு.
அது சொல்லுவோம், அது நிறையா வராங்க.
ஆ
சராசரி ஒரு நாளைக்கு வந்து ஒரு கார் இன்னைக்கெல்லாம் நிறையா தான் வந்துச்சு. சனி இந்த லீவ் டேட்டில் நிறையா வருவாங்க.
ஆ
குறைஞ்சபட்சம் ஒரு நூறு பேர் இரநூறு பக்கம் இப்போ அந்த பக்கம் கொடைக்கானல் ரூட்னால இந்த பக்கம் போவாங்க.
ஆ
இல்லைன்னா வந்து நார்மலாக வந்து ஒரு கையில் ஒரு ஐம்பது பத்து கார் இருபது கார்.
ம்
கொடைக்கானலுக்கு ரொம்ப ஈஸியாக போகிறது.
இங்கேருந்து எண்பது கிலோமீட்டர் தான்.
இங்கேருந்து கொ இங்கே பார்த்துட்டு கொடைக்கானல் போகலாம்.
பன்றிமலையிலேருந்து எண்பது கிலோமீட்டர் போகலாம். ஆமாம், ஆனால் ஹில்ஸ்லேயே போகலாம், ஹில்ஸ்லேயே போய்க்கலாம்.
பன்றிமலையை பார்த்துட்டு ஆ பன்றிமலையில பார்த்துட்டு அப்படியே கொடைக்கானல் வரையும் இப்போ இந்த ரூட்ல நம்ம பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் என்னென்ன இருக்கு சுற்றி பார்க்குற இடங்கள்?
அது ஒருத்தர் நிறைய ஊர் இருக்குது.
ம்
போகிற வழியில கேசி வெட்டுன்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஒரு சின்ன ஃபால்ஸ் இருக்குது உமாவடி பக்கத்தில்.
ம் ம்
அப்புறம் பெரும்பாலும் தாண்டிக்குடி பண்ணைக்காடு, தாண்டிக்குடி முருகன் கோயில் இருக்குது, அது பார்க்கலாம்.
ம்
முருகன் கோயில் தாண்டிக்குடி ஃபேமஸான கோயில். அப்புறம் பண்ணைக்காட்டுலேயும் வந்து ரெண்டு மூணு கோயில்கள் இருக்குது.
ம் ம் போஸ்ட்லேருந்து வரும்போது வந்து வெளியாளுங்களுக்கு வந்து அலோடு இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
அப்புறம் கொடைக்கானல் வந்துடும். மாட்டேன் அப்படிலாம் அலோடுங்கிறதுலாம் இல்லை. இந்த யானை தொழில் அதிகமாக இருக்கலாம் வந்து வர மாட்டாங்க. இப்போ வந்து கொடைக்கானல் போகிறப்ப எந்த ரூட்டில் வருவாங்க? அந்த ரூட்டில் தான் வரணும்.
ம். யானை நிறைய ஏ
ஆனால் இ பாஸ் வச்சுருக்காங்களா, இ பாஸ் வச்சுருவாங்க. நைட் ஆறு மணிக்கு விட மாட்டாங்க செக் போஸ்ட்டில்.
ஓகே, ஆறு மணிக்கு மேலே யாருமே அலோடு கிடையாது.
லோக்கலாக இருக்க விடுவாங்க. அதாவது ரெண்டு வாட்டி மூணு வாட்டி சேர்ந்தா அப்படி விடுவாங்க.
இங்கே பிரதான தொழில் என்னென்ன இந்த ஊரில்?
அப்புறம் விவசாயம் தான்.
விவசாயம் தான்.
விவசாயம், காப்பி, மிளகு, இலை.
எத்தனை வருஷமா இந்த ஊர் இருக்குண்ணா? எத்தனை வருஷமா பழமை? எத்தனை வருஷமா?
எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது. நாற்பத்தஞ்சு வயசுமா இங்கே தான் நான் பிறந்த இந்த ஊர் தான்.
ஆ
அதுக்கு முன்னாடி கரெக்டாக எழுபத்தி ரெண்டுலேயே கரண்ட் வந்து எழுபத்தி ரெண்டுல வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல.
அண்ட் ஃபைனலி பன்றிமலைக்கு வந்தாச்சு. வந்து ஒரு டீயும் சாப்பிட்டாச்சு ஃப்ரெஷ்ஷாக. அந்த டீ கடை அண்ணங்கிட்டையும் நம்ம பேசியிருப்போம். நிறைய விஷயம் பன்றிமலையை பற்றி சொல்லியிருப்பாரு. கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டுலேருந்தே பன்றிமலையில் வந்து மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்களாம். அதை பற்றிலாம் நிறைய சொல்லியிருப்பாரு, நீங்களும் கேட்டிருப்பீங்க. அப்படியே நம்ம பன்றிமலை அந்த அண்ணங்கிட்ட பேசிட்டு இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போனால் ஊரில் நிறைய வீடுகள் இருக்குது. அந்த வீடுகளெல்லாம் போய் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஊர்லயே இருக்கிற பழமையான போஸ்ட் ஆஃபீஸு பார்க்கறதுக்கே அழகா இருக்கு. பயங்கர செக்யூரிட்டி ஃபோர்ஸோட இருக்குங்க. செக்யூரிட்டி பாத்தீங்களா, ரைட் சைட்ல இருக்கிறாரு.
போடாங்க.
நீங்க பன்றிமலையில எவ்வளவு நாளா இருக்கீங்க?
நான் பன்றிமலையில் பூர்வீகமே எங்கள் அப்பா அவங்க பூர்வீகமே இதுதான்.
ஆ
எனக்கு இப்போ வயசு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு.
ஆ
நான் இங்கே த பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கோம். திண்டுக்கல்ல ஒரு ரெண்டு வருஷம் தான் இருந்தோம் படிக்கிற வருஷம்.
ம் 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 வீடு வீடுகள் எல்லாம் பார்த்தா ரொம்ப பழமையான வீடா இருக்கு.
அப்புறம் இங்கேயே தான் இருந்தோம்.
இதெல்லாம் எப்ப கட்டினது?
அது அப்பா எங்கள் அவங்க கட்டினதே அப்படியே வச்சுக்கிட்டோம். ஆல்ட்ரேஷன் மட்டும் பண்ணிட்டோம். தவிர ஓடெல்லாம் இந்த இப்படி ஓடு போட்டிருந்தாங்க, நான் அந்த மாதிரி ஓடு.
ஆ ஆ ஆ
இப்போ அதெல்லாம் மேயருக்கு ஆள் இல்லை. ஃபஸ்ட்டு மேயருக்கு இங்கேயே ஆள் கிடைப்பாங்க, மேய்ஞ்சு கொடுத்துருவாங்க. நல்லா அதை வச்சு பராமரிப்பு பண்ணிக்குவோம். அது பூராமே காரை வீடுங்க. அந்த இதுவுமே அந்த காலத்தில் டிசைனு காரை வீடு.
கார வீடு இருக்கு, புதுசாக கட்டியிருக்கிற வீடும் கட்டியிருக்காங்க.
ம்
மரங்கள் பூராமே காஸ்ட்லியான மரம் போட்டது.
ம்
இந்த இந்த மேலே விட்டம் போட்டுக்கிறது எல்லாமே காஸ்ட்லியான மரங்கள்
ம் பில்லர்லாம் மரங்கள்ல தான் இருக்கும். அந்த பில்லரு எல்லாம் பீமு.
எல்லாமே அந்த காலத்தில் மரங்கள் தான்.
ம்
வீடெல்லாம் வந்து அப்படியே மிதித்து அப்படியே அப்படியே கட்டி கட்டியே தூக்கி வச்சு கட்டுறது தான்.
ம் ம்
கல் சுவர்கள்லாம் வந்து இருக்குது. கல் சுவர் வீடுகளும் இருக்குது, காரை வீடுகளும் இருக்குது. இப்போ தான் இந்த வீடெல்லாம் இப்போ கட்டினது.
எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது இந்த வீட்டை?
இந்த இதெல்லாம் தெரியல. அப்பா நூறு
இதெல்லாம் நூறு வருஷத்துக்கு மேலே,
நூறு வருஷம்.
வருஷம் இருக்கும்.
நூறு வருஷம் அப்பாவுக்கு தெரியுது.
ஆ ஒரு
அங்கே கீழே இருக்கிற கோயில்லாம் வந்து பழங்காலத்து கோயில் அப்படியே எடுத்து கட்டினாங்க. சிலையா இருந்தது அவங்களுக்கே அப்பா அவங்களுக்கே நூறு வருஷத்துக்கு முன்னுக்கே சொல்றாங்களா அந்த கோயில்லாம்.
ம்
அப்படியே சிலையா இருந்தது, அப்படியே இது பண்ணிட்டாங்க, எடுத்து கட்டிக்கிட்டாங்க.
ம் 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 ஓகே.
இப்போ கரண்ட்டு இருக்காது, எந்த வசதியும் இருக்காது.
ஒரு பன்றிமலை சுவாமிகள் வாழ்ந்தது இந்த ஊர் தான்.
இப்போதான் கரண்ட்டு எல்லாம் ஆதிவாசி மாதிரி தான் மழைங்காலத்தில்
ஓ
நடந்து போவான், நடந்தே வருவாங்க. பஸ் வசதியெல்லாம் இருக்காது.
ஆ ஓ
கல் கல் ஏறி இறங்கி
குதிரை குதிரை தான் ச- இந்த இதுக்கெல்லாம் லோடுக்கெல்லாம் குதிரை தான், லாரி மாதிரி வராது. குதிரை தான் சமந்துட்டு வந்து இங்கே
ஆளுக தூக்கிட்டு போவாங்க. பண்ணப்பட்டின்னு சொல்லுவாங்க ஊரு.
ஆமாம் ஆமாம்.
பண்ணப்பட்டிக்கு இங்கேருந்து ஆளுக, கூலி ஆளுக
ம்
செம்ம செம்மையாக
செமையை தூக்கிட்டு போவாங்க. அங்கேருந்து வர ஜாமானை பழையபடி மேலே கொண்டு வருவாங்க.
வாழைக்காயெல்லாம் வெட்டி செம்மையாக.
வாழை ஒரு
லாரி மாதிரி தானே வச்சுக்கோங்களேன்,
ம்
வாழைப்பழம் சாப்பிட்டீங்கன்னா, ஒரு வாழைப்பழம் ஒரு காப்பி சாப்பிட்டீங்கன்னா போதும் அன்னைக்கு
லாரி மாதிரி.
ம் ம் ம்
சாப்பாடு. அவ்வளோ பெரிய பழமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இது இப்போ இல்லை.
கரண்ட் எவ்வளோ வருஷமா சொல்கிறீங்க?
கரண்ட்டு வந்து எழுபத்தி ரெண்டில் வந்துருக்குங்க.
ம். ஒரு வழியா பன்றிமலையை ஃபுல்லா உங்களுக்கு சுத்தி காட்டிட்டோம். நாங்களும் சுத்தி பார்த்துட்டோம். நீங்களும் வந்து சுத்தி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பன்றிமலைக்கு வந்துட்டு அப்படியே கொடைக்கானலுக்கு பிளான் பண்ற மாதிரி பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா ரெண்டு மலையும் நல்லா சுத்தி பார்த்துட்டு இயற்கையை ரசிச்சுட்டு இயற்கையான பழ வகைகள் அங்க கிடைக்கிறதெல்லாம் நீங்க சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போங்க. பாய் பாய்.